ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் இன்று செவ்வாய்க்கிழமையில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு பூரிப்படையப் போகிறாய், சந்தோஷம் அடையப் போகிறாய். நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நான் சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். முருகா சரணம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். இனி வரும் நாட்கள் உனக்கு இனிய நாளாக இருக்கப் போகிறது. ஆம், இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக அமையப் போகிறது. நீ எங்கேயும் எதுக்காகவும் காத்திருக்காமல் நானே உன் வேலையை முடித்து கொடுக்க களமிறங்கப் போகிறேன். உன் மனம் முழுவதும் நிறைந்திருக்க நானும் உன் மனக்கவலைகள் எல்லாவற்றையும் அழித்து உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை இந்த முருகப்பெருமான் அமைத்து தரப்போகிறேன். வருங்காலங்கள் எல்லாம் உன் கை ஓங்கி இருப்பதற்காக இன்று உன்னை எனக்கு விளக்கேற்றச் சொன்னேன். உன் மனதில் அசரீரியாக கேட்டால் அது நானே சொல்வதாகத்தான் அர்த்தம், இந்த முருகப்பெருமான் சொல்வதாகத்தான் அர்த்தம். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்பதும் கேட்டதும் விளக்கேற்று. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். அந்த சமயத்தில் நீயே ஆச்சரியப்படுவாய். என்னை நிச்சயம் நீ உணர்வாய். எப்போது நீ நான் சொல்வதை எல்லாம் கேட்கத் தொடங்குகிறாயோ அப்போதே உன் ஆசையை நிறைவேற்ற இந்த முருகப்பெருமான் தொடங்கி விடுவேன். நீ தேடிச் சென்ற விஷயம் எதுவானாலும் தானாகவே உன்னை தேடி வரும் பார். கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உன்கிட்ட இருந்து விலக்கி உன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். நான் சொல்வதை சந்தேகப்படாமல் சற்று நம்பிக்கையுடன் கேளு. என்னை விட்டு எப்படி விலக முடியாதோ அதே போலத்தான் உன்னை விட்டு உன்மேல் வைத்திருக்கின்ற அன்பு வைத்திருக்கின்ற நானும் உன்னை விட்டு விலக மாட்டேன். எப்போதுமே எதையோ இழந்தது போல் கவலை தேய்ந்த முகத்தோடு இல்லாமல் கொஞ்சம் புன்னகையோடு பூத்த முகமாக இருந்து பார். என்னதான் வெளியே நீ சிரித்து கொண்டிருந்தாலும் உன்னுடைய மனதுக்குள்ளே கவலை வைத்துக்கொண்டு நீ புழுங்கி தவித்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும்.
இத்தனை நாளும் உன் மனது வருத்தப்படுவதை பார்க்க முடியாமல் தான் இப்பொழுது உன் கவலைகளுக்கெல்லாம் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு முடிவு கட்டப்போக உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். உன்னுடைய பல நாள் சோகம் கோபம் எல்லாம் இன்று முடிவுக்கு வரப்போகிறது. உன் மிகப்பெரிய ஆசை கனவுகள் எல்லாம் உன் நனவாக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். கூடிய சீக்கிரமே நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. உனக்கான செல்வம் பெருகும், மனதில் மகிழ்ச்சி பெருகும், உள்ளம் நிறைந்த நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கும் உன் இல்லத்தில். உன் வாழ்க்கையில் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையை நீ தாண்டி வந்துவிட்டாய் என் செல்லமே. இதோ உன் கால்கள் பதம் பார்த்து ஒரு வழியையும் வலிமையையும் காட்டி விட்டதுதானே. என் முன் பாதையை பார், நேரு வழியாகத்தான் இருக்கும், அழகான பாதையாகத்தான் இருக்கும். சுற்று பக்கங்கள் அனைத்தும் இளங்காற்று மட்டும்தான் வீசும். புயலோ புழுதியோ இருக்கவே இருக்காது. இன்றைய பொழுது உனக்கு மகிழ்ச்சியாக தொடங்கி மகிழ்ச்சியாகவே இருக்கும், நிம்மதியாக இருக்கும். நேரம் உனக்கு நல்லதொரு நேரமாக ஆரம்பித்து விட்டது. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? விளக்கேற்று என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இனி பிரகாசம் மட்டும்தான் இருக்கும். கவலைப்படாதே. என்னை மனதில் நினைத்து கொண்டு நீ இன்று விளக்கேற்றும் சமயத்தில் உனக்கு அசரீரியாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நல்லதை அருள் பாலிப்பேன் இந்த முருகப்பெருமான். அந்த சமயத்தில் சந்தோஷ உணர்வோடு ஆச்சரியத்தோடு முருகா முருகா என்று என்னை தேடிய என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? இதோ இன்று அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாருமே இல்லையே என்று மட்டும் தவறாக நினைத்து விடாதே. யாருமே இல்லையே, எப்பொழுது என்ன செய்வது எது என்று ஒன்றுமே புரியாமல் புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரம் இல்லாமல் பொறுமையாக இரு. சில நேரங்களில் உன்னை விட்டு யார் விலகினாலும் அவர்களை நினைத்து கவலைப்படாதே. அந்த சமயத்தில் எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். பிறகு யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ, உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்கள் முன் மேலும் மேலும் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். வாழ்க்கையில் பொறுமையையும் விடாமுயற்சியும் இருந்தால் சிரமங்கள் என்னும் மலையை கூட வென்று விடலாம் இலகுவாக.
பொறுமை அவசியம் என் செல்லமே. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு. ஜெயிக்க நினைப்பவர்களுக்கு அவசரம் கூடாது. மகிழ்ச்சியின் சாவியே என்ன தெரியுமா? பொறுமைதான். இந்த உலக வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமைதான். பொறுமை கொண்டவரின் வாழ்க்கை பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு இருக்கும். ஆமைக்கு பிறப்பே பாரம் என நினைக்கவில்லை. பாதுகாப்போடு இருப்பது அதன் சிறப்பல்லவா? இருக்கின்ற வாய்ப்புகளை சிந்தித்துப் பார். வருகின்ற வழிகளை தாண்டினால் வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் சூரியன் பகவான் அருளுடன் கூடிய இந்த நல்ல நாளைத்தான் உனக்கு இந்த முருகப்பெருமானின் அருளோடு உனக்கு நான் சேர்த்திருக்கிறேன். கவலைப்படாதே. விளக்கேற்று என்று சொன்னேன். நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமைந்திருக்கும். கவலைப்படாதே என் செல்லமே. அதே போலத்தான் செல்வம், புகழ் மற்றும் இன்பத்தை வழங்குவது மட்டும் ஓர் அதிசயமல்ல. உனது உயிரை பாதுகாப்பது, சமூகத்தில் உனது கண்ணியத்தை பாதுகாப்பது மற்றும் மிகவும் கடுமையான துன்பங்களிலிருந்து உன்னை குணப்படுத்துவதும் அற்புதமாக கருதப்படுகிறது. கவலையப்படாதே என் செல்லமே. உனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நேர்மறையும் கொண்டு வரும் அழகான முறையில் இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தை பெற தயாராகு. இந்த பரிசை முழுமையாக அனுபவிக்க எனது வழிகாட்டுதலுடன் என் இணைந்திரு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதை இந்த முருகப்பெருமான் நல்லதொரு விதமாக நடத்தி காட்டுவேன். புகழ்ச்சியினால் வரும் போதை வாழ்க்கைக்கு கேடு. அதிக அன்பினால் வரும் போதை ஆயுசுக்கும் கேடு. இவை அனைத்தும் உன்னிடம் இருந்தால் உன்னுடைய வம்சத்திற்கே கேடு. எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கும் ஒருவருக்கே எதிர்பாராதது அனைத்தும் கிடைக்கும். உன் மனதில் உள்ள ஏக்கத்தை புரிந்து கொண்டேன். உனக்கு தேவையானதை அனைத்தும் இந்த முருகப்பெருமான் கொடுக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.